அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமார். எனக்கு தற்போது 25 வயதாகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஊர் சுற்றி கொண்டிருந்தேன். என்னை பொறுத்தவரையில் பெண்கள் பின்னால் நான் அலைந்ததே இல்லை. என்னுடைய உருவம், உயரம், நிறம் போன்றவை எனக்கு ஒரு கவர்ச்சியை கொடுத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பலர் என்னை பார்த்து சொல்வார்கள், பார்க்க சினிமா நடிகன் மாதிரி இருக்கிறாய் என்று. இந்த கவர்ச்சியில் கிறங்கி வயது வித்தியாசம் இல்லாமல் பல பெண்கள் என்னை நெருங்கினார்கள். நானும் அப்படிதான். அவர்கள் நெருங்கி வரும் பட்சத்தில் முழு மனதோடு அவர்களை ஏற்றுக்கொண்டும் இருக்கிறேன். நான் நெல்லையிலிருந்து சென்னைக்கு பேருந்தில் சென்று கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 8 மணி நேர பயணம். இரவு 10 மணிக்கு தொடங்கும் இந்த பயணம் விடிய காலை 6 மணிக்குள் முடிந்துவிடும். எனக்கு ஒதுக்கப்பட்ட சீட் கடைசி சீட்டிற்கு 2 வரிசைகள் முன்பாக. பேருந்தின் இடதுபுறம் 2 நபர்கள் அமரலாம், வலதுபுறம் 3 நபர்கள் அமரலாம். அனைத்து இருக்கைகளுமே முடிந்துவிட்டன. என் அருகே ஒரு இருக்கை மட்டுமே காலியாக இருந்தது. 10 மணிக்கு இந்த பேருந்து பயணம் ஆரம்பித்தால் நடத்துனர் டிக்கெட்டுகளை எல்லாம் பார்த்து முடித்தவுடன் 10:30 மணிக்கு எல்லாம் விளக்குகளை அணைத்து விடுவார். அதன் பிறகு இடையில் இரவு 2 மணிக்கு தான் காஃபி குடிக்க ஒரு 10 நிமிடங்கள் பேருந்தை நிறுத்தி விடுவார். மீண்டும் பயணம் தொடர ஆரம்பித்துவிடும். வேறு எங்குமே பேருந்து நிற்காது. அத்தனை வசதியான பேருந்து என்றும் சொல்லவும் முடியாது. பேருந்து கிளம்பும் நேரத்தில் ஒரு 35 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி ஏறினார். எனக்கு அடுத்துள்ள ஜன்னல் பக்கத்தில் உள்ள இருக்கையில் அவர் அமர்ந்தார். சேலை மூலமாக அவர் முக்காடு போட்டிருந்ததால் அவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. அவள் உட்கார்ந்த சிறிது நேரத்திலேயே விளக்குகள் எல்லாமே அணைக்கப்பட்டு பேருந்தும் விரைவாக செல்லவும் ஆரம்பித்தது. நடத்துனர் ஓட்டுநர் அருகில் அமர்ந்தும் கொண்டார். 5 நிமிடங்களிலேயே அனைவரும் உறங்கத் தொடங்கினர். நானும் உறங்க ஆரம்பித்தேன். ஒரு 10 நிமிடம்தான் ஆயிருக்கும். என்னுடைய இடது தோளில் வெயிட் கூடியது போல எனக்கு தோன்றியது. இதனால் நான் முழித்தும் பார்த்தேன். அப்போது என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த பெண்மணி தலையை என்னுடைய தோளில் சாய்த்து உறங்கிக் கொண்டு இருக்கிறார். இடர் பற்றாக்குறையால் நானும் இடித்து கொண்டுதான் அவர் அருகில் அமர்ந்து கொண்டும் இருந்தேன். 2 நபர்கள் மட்டுமே அமரும்படியான இருக்கை பேருந்தின் இடதுபுறம் இருந்ததில் பெண்மணி ஜன்னலோரமாக அமர்ந்திருக்க நான் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்தேன். இருக்கை சிறிதாக இருந்ததால் இருவருமே நெருங்கிக் கொண்டுதான் அமர வேண்டியதும் இருந்தது. எனது தோளில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தவர் மெதுவாக தனது வலது கையை என்னுடைய ஃபேண்டில் வைத்தார். உறக்கத்தில்தான் அப்படி வைப்பதாக நானும் எண்ணினேன். சில வினாடிகள் தான் கடந்தன. மெதுவாக அவர் தன்னுடைய விரல்களை என்னுடைய ஃபேண்டின் நடுப்பகுதிக்கு கொண்டு வந்தாள். அடுத்த சில நிமிடங்களிலேயே அவளுடைய விரல்கள் என்னுடைய ஃபேண்டின் நடுப்பகுதியில் மேல் அசைய ஆரம்பித்தது. எனக்கும் ஒரு மாதிரியாக இருந்தது. உடனே அவரை எழுப்பி விடலாமா என்ற எண்ணமும் எனக்கு தோன்றியது. அதன் பிறகு வேண்டாம் வேண்டாம், என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நானும் அமைதியாக இருந்துவிட்டேன். சில நொடிகளிலேயே அவள் விரல்களை வேகமாக அசைக்கவும் ஆரம்பித்தாள். சில நிமிடங்களிலேயே அவளுடைய முகம் என்னுடைய முகத்தை உரசவும் ஆரம்பித்தது. இன்னும் சில நிமிடங்களில் அவளுடைய உதடுகள் என்னுடைய உதடுகளை தொடவும் ஆரம்பித்தன.
அவரை நிமிர்த்திவிட வேண்டும் என்றும் நான் நினைத்தேன். நடப்பது நடக்கட்டும் என்றும் விட்டும் விட்டேன். நானும் நன்றாக புரிந்து கொண்டேன் அவள் விழித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்று. ஒரு வழியாக என்னுடைய சம்மதத்தை புரிந்து கொண்டவள் அதன் பிறகு சொல்ல முடியாத விஷயங்களையெல்லாம் செய்ய ஆரம்பித்தாள். சில நொடிகளிலேயே என்னுடைய வலது கையை எடுத்து அவளுடைய கழுத்துக்கு கீழேயும் வயிற்றுக்கு மேலேயும் உள்ள இடைப்பட்ட இடத்தில் வைத்தாள். அவளுடைய எண்ணமும் எனக்கும் புரிந்து கொண்டது. அதன் பிறகு நானும் என்னுடைய வேலைகளை ஆரம்பித்தேன். எங்களுடைய இருக்கைக்கு வலதுபுறம் உள்ள 3 நபர்கள் அமரும் இருக்கையில் 2 குழந்தைகளும் ஒரு வயதான ஒரு பெண்மணியும் தான் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் பஸ்ஸு கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே நன்றாக உறங்கியும் விட்டார்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் அவர்கள் இருந்த காரணத்தினால் எங்களுடைய இருக்கையில் நடந்து கொண்டு இருக்கும் இந்த களிகாட்டங்கள் யாருக்குமே தெரிய வாய்ப்பும் இல்லாமல் போனது. இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பேருந்து பயணத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்து விஷயங்களையும் நாங்கள் செய்து முடித்தோம். இடையில் பேருந்து இரவு 2 மணிக்கு டீ காஃபி குடிப்பதற்காக நின்றது. ஆனால் அப்போது கூட நாங்கள் எழுந்திருக்கவில்லை. நாங்கள் இருவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தோம். காரணம், அப்போதுதான் நாங்களே தூங்கவும் ஆரம்பித்திருந்தோம். அதனால் நாங்கள் இருவரும் எந்திரிக்கவில்லை. காலையில் 6 மணிக்கெல்லாம் பேருந்து சென்னைக்கு வந்துவிட்டது. நாங்கள் இருவரும் ஒரே பேருந்து நிலையத்தில் தான் இறங்கினோம். அப்போதுதான் நான் அவளுடைய முகத்தையே பார்த்தேன். அவள் பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தாள். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டோம். என்னுடைய செல்போன் நம்பரை அவளே வாங்கியும் கொண்டாள். அவளுடைய செல்போன் நம்பரையும் எனக்கு கொடுத்தாள். அதன் பிறகு நாங்கள் இருவரும் பேச ஆரம்பித்தோம். அவள் வீட்டுக்கு சென்ற பிறகு ஒரு 10 மணிக்கு நான் உனக்கு ஃபோன் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். சொன்னது போலவே 10 மணிக்கு எனக்கும் காலும் செய்தாள். என்னுடைய கணவன் இப்போதுதான் வேலைக்கு சென்றிருக்கிறார். என்னுடைய கணவன் வேலைக்கு சென்று விட்டார். என் பிள்ளைகளை நான் இப்போதுதான் பள்ளியில் விட்டுவிட்டு வருகிறேன். அதன் பிறகுதான் நான் உனக்கு ஃபோன் செய்தேன் எனவும் கூறினாள். நானும் அவளை பற்றி கேட்டேன். அவள் திருநெல்வேலியில் இருந்ததாகவும் அவருடைய கணவன் விவசாயம் செய்து வந்ததாகவும் கூறினாள். தற்போது போதிய வருமானம் இல்லாததால் விவசாய நிலத்தை விற்றுவிட்டு தற்போது கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னைக்கு வந்துவிட்டதாகவும், சென்னையில் தற்போது ஒரு வாடகை வீட்டில்தான் வசித்து வருவதாகவும், தன்னுடைய கணவன் இங்கு இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்வதாகவும், பிள்ளைகள் இருவருமே பள்ளியில் படித்து வருவதாகவும் கூறினாள். அதன் பிறகு இப்போதே அவருடைய வீட்டுக்கு வர முடியுமா எனவும் கேட்டாள். நானும் இப்போது வர முடியாது, நானே இப்போது தான் சென்னை வந்திருக்கிறேன், எனக்கு சில வேலைகள் உள்ளது, அதனால் நாளை உன்னுடைய வீட்டுக்கு வருகிறேன் எனவும் கூறினேன். அவளும் உடனடியாக அவள் வீடு இருக்கக்கூடிய லொக்கேஷனையும் அவள் வீடு இருக்கக்கூடிய ஏரியாவையும் அவளுடைய வீடு இருக்கக்கூடிய லொக்கேஷனையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்திருந்தாள். நானும் என்னுடைய மற்ற வேலைகளெல்லாம் வேகமாக முடித்துவிட்டு அவளை சந்திப்பதற்காக மறுநாள் 10 மணிக்கு அவளுடைய வீட்டிற்கு சென்றேன். என்னுடைய வருகைக்காக அவள் காத்திருந்தாள். அதன் பிறகு நான் அவளுடைய வீட்டிற்கு சென்றேன். பஸ்ஸில் செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் அவருடைய வீட்டில் அவளுடன் நான் செய்து முடித்தேன். அதன் பிறகு அவள் என்னுடன் இருப்பதற்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்றும் கூறினாள்.
அவருடைய கணவனும் தினமும் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டிற்கு வருவார். பிள்ளைகளும் சாயந்தரம்தான் வீட்டுக்கு வரும். மதிய உணவுக்கு கூட வீட்டுக்கு வராது. அதனால் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு வா, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினாள். அதனால் நானும் வேலை தேடிக்கொண்டு அலைஞ்சு கொண்டிருந்தேன். எனக்கு எப்போதெல்லாம் இன்டர்வியூ இல்லையோ அப்போதெல்லாம் நான் அவளிடம் சொல்லிவிடுவேன், எனக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இல்லை என்று. அவளும் எனக்காக காத்திருப்பாள். நான் அந்த சமயங்களெல்லாம் அவருடைய வீட்டுக்கு சென்று உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு எனக்கு ஒரு வேலை தேடிய எனக்கு வேலையும் கிடைத்தது. ஆனால் இந்த வேலை காலை 9 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருந்தது. இதனால் என்னால் அவளை சந்திக்க முடியாமலும் போனது. அவளுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் போனது. அவள் அடிக்கடி என்னை ஃபோன் செய்து, ஏன் இந்த மாதிரி ஒரு வேலையில் நீ சேர்ந்தாய்? நீ ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை சேர்ந்தால் நீ என்னுடைய வீட்டிற்கு அடிக்கடி வந்து போக உனக்கு வசதியாக இருக்குமே எனவும் கூறினாள். நானும் அதுதான் சரியென இந்த வேலையை நானும் விட்டுவிட்டு ஷிஃப்ட் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு வேலையை தேடினேன். கொஞ்ச நாளிலேயே எனக்கு அதுவும் கிடைத்தது. அதன் பிறகு நான் காலை ஷிஃப்ட்டுக்கு சென்றால் மதியம் கம்பெனி முடிந்ததும் என்னுடைய வீட்டிற்கு வராமல் நேரடியாக அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடன் உல்லாசமாக இருந்துவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வருவேன். மதியம் ஷிஃப்ட்டுக்கு சென்றால் காலை 10 மணிக்கு அவருடைய வீட்டிற்கு சென்று உல்லாசமாக இருந்துவிட்டு 2 மணிக்கு கம்பெனிக்கு செல்வேன். நைட் ஷிஃப்டாக இருந்தால் நான் மதியம் 2 மணிக்கு அவருடைய வீட்டிற்கு செல்வேன். இப்படியே அவருடன் உல்லாசமாக நான் வாழ்ந்து வந்தேன். கிட்டத்தட்ட எங்களுடைய தகாத உறவானது ஓர் ஆண்டுகள் நீடித்து வந்தது. யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவள் குடியிருக்கும் வீட்டின் மாடி தளத்தில்தான் அந்த வீட்டுடைய உரிமையாளரும் இருக்கிறார். அவரும் இவருடைய கணவனைப் போல தினமும் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டிற்கே வருவார். அதனால் எங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமலும் இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளருடைய மனைவியும் இறந்து விட்டார். அதனால் அவர் மட்டுமே அந்த வீட்டில் இருந்ததால் எங்களுக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருந்தது. இப்படியே ஓராண்டு காலம் சென்றது. ஆனால் ஓராண்டுக்கு பிறகு அவருக்கு திடீரென ஒரு நாள் உடம்பு சரியில்லாமலும் போனது. இதனால் அவர் ஒரு வார காலமாக வேலைக்கு செல்லாமலேயே வீட்டில்தான் இருந்தார். அந்த சமயத்திலும் கூட நான் அடிக்கடி அவருடைய வீட்டிற்கு சென்று உல்லாசமாக இருந்து கொண்டு இருந்தேன். இதை அவர் கவனித்தும் விட்டார். அதன் பிறகுதான் அவர் இது குறித்து அவளுடைய கணவரிடம் கேட்டிருக்கிறார். நான் ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கின்றேன். ஆனால் ஒரு வாலிபன் அடிக்கடி உன்னுடைய வீட்டுக்கு வந்து செல்கிறான். அவன் தினமும் வருவதை நானும் கவனிக்கிறேன். அவன் யார், உனக்கு சொந்தக்காரனா, என்ன உறவு முறை எனவும் கேட்டிருக்கிறார். அப்போதுதான் அவளுடைய கணவனோ, எனக்கு யாரும் சொந்தக்காரர் இல்லை, யாரும் என்னுடைய வீட்டுக்கு வரமாட்டார்களே எனவும் கூறியிருக்கிறார். அப்படியென்றால் உன்னுடைய வீட்டுக்கு வந்து செல்லும் அந்த நபர் யார் எனவும் கேட்டிருக்கிறார். அவருடைய கணவன் எனக்கு தெரியாது, நான் இது குறித்து விசாரிக்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். அதன் பிறகுதான் அவருடைய கணவனுக்கு எங்களுடைய தகாத உறவு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அவருக்கு எங்கள் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் இது குறித்து அவர் தான் கணவன் மனைவியிடம் கேட்டிருக்கிறார். அப்போது அவர், இல்லை, என்னுடைய வீட்டிற்கு யாருமே வரவில்லை என்று பொய் சொல்கிறார். ஆனால் வீட்டின் உரிமையாளர் பொய் சொல்ல மாட்டார், அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்துதான் என்னிடம் சொன்னார் என அவருடைய கணவன் கேட்க இவளும் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு இதோடு நிறுத்திக்கொள், நமக்கு 2 குழந்தைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் எதிர்காலம் இருக்கிறது, இனி அந்த பையன் நம்முடைய வீட்டுக்கு வரவே கூடாது, நீ அப்படி அவன் வந்து போனது எனக்கு தெரிந்தால் நான் உன்னை கொன்றே விடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியான அவளோ இது குறித்து என்னிடமும் சொன்னார்.
நம்முடைய தகாத உறவு என்னுடைய கணவனுக்கு தெரிந்துவிட்டது. அவர் இனி உன்னை என்னுடைய வீட்டுக்கு அழைக்கக்கூடாது என ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டார். இதனால் என்னுடைய கணவன் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கிறார். அதனால் அவருடைய கதையை முடித்துவிட்டால் நாம் எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினார். அப்போது நான் அவளிடம், உன்னுடைய கணவனை கொலை செய்வது ஒன்று பெரிய விஷயம் அல்ல, ஆனால் அதன் பிறகு நீ எப்படி வாழ்வாய், உனக்கு எப்படி வருமானம் வரும் எனவும் கேட்டேன். அப்போது அவளோ, இல்லை, ஊரில் கொஞ்சம் இடம் இன்னும் பாக்கி இருக்கிறது, அதை என் கணவன் இன்னும் விற்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர் இன்சூரன்ஸும் எடுத்திருக்கிறார். அதனால் அதை வைத்து எனக்கு கொஞ்சம் பணமும் வரும். நான் எப்படியாவது சமாளித்துக் கொள்கிறேன். ஆனால் என் கணவன் உன்னை பார்க்கக்கூடாது, உன்னுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடாது கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவருடைய கதையை நீ முடித்துவிடு எனவும் கூறினாள். அதன் பிறகு நானும் இது குறித்து என்னுடைய நண்பனிடமும் சொன்னேன். அவனும் எனக்கு உதவி செய்வதாக சொன்னான். நானும் ஒரு வழியில் அவனுடைய தகாத உறவுக்கு உதவி செய்திருந்தேன். அவனால் எனக்கு அவன் இந்த உதவியை செய்வதாகவும் சொல்லியிருந்தான். அதன் பிறகு நான் அவளிடம் ஃபோன் பண்ணி, எனக்கு என் நண்பன் எனக்கு உதவுவதாக சொல்லியிருக்கிறான், எப்போது உன்னுடைய கணவனை கொல்ல வேண்டும், எப்போது கொல்ல வேண்டும் எனவும் நான் கேட்டேன். அதற்கு அவள், நாளை இரவு என்னுடைய வீட்டு பக்கம் இரவு 12 மணிக்கு மேல் வா, நான் உனக்கு ஃபோன் செய்கிறேன். என்னுடைய வீட்டுக்கு வந்து நாம் இருவரும் சேர்ந்து என் கணவனை கொலை செய்து விடலாம் எனவும் கூறினாள். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு என்னுடைய நண்பரை அழைத்து கொண்டு அவருடைய ஏரியாவில் ஒரு 12 மணிக்கு போய் நான் காத்து கொண்டிருந்தேன். அப்போது அவள் எனக்கு ஃபோன் செய்தாள். என்னுடைய கணவன் இப்போது நன்றாக தூங்கிக் கொண்டு இருக்கிறார், இப்போது என்னுடைய வீட்டிற்கு வா, நாம் இருவரும் சேர்ந்து அவரை கொலை செய்து விடலாம் எனவும் கூறினார். நானும் அவருடைய வீட்டுக்கு போனேன். அவளே எனக்கு கதவையும் திறந்து விட்டாள். வீட்டிற்குள் சென்றேன். அவருடைய குழந்தைகள் மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்தனர். இவளும் அவருடைய கணவனும் வேறொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் அவருடைய கணவன் தூங்கிக் கொண்டிருக்கிறார், அவருடைய கழுத்தை நெரித்து இப்போது கொலை செய்து விடலாம் எனவும் கூறினாள். நானும் சரி என சொன்னேன். அப்போது அவள் தான் கணவன் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக அவருடைய நெஞ்சின் மேல் அமர்ந்து கொண்டே அவருடைய வாயை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அதன் பிறகு என்னுடைய நண்பன் அவருடைய கணவனின் இரண்டு கைகளையும் இறுக்கமாக பிடித்து கொண்டான். நான் அவருடைய கழுத்தில் கயிறை போட்டு நெரிக்க ஆரம்பித்தேன். அவரோ வலியால் துடித்தார். ஆனால் சாகவில்லை. அவர் எப்படியாவது பிழைத்து விட வேண்டும் என முயற்சியும் செய்தார். இதனால் அவர் இன்னும் சாகாததால் மேலும் ஆத்திரமடைந்த அவளோ, இன்னும் இறுக்கமாக இருக்கு, என் கணவனின் கதையை இன்னைக்கே முடித்து விட வேண்டும், அவர் பிழைத்து விடக்கூடாது என என்னை உசுப்பேத்தி விட்டாள். நானும் கோபம் அதிகமாகி அவரை நன்றாக இருக்கவும் செய்தேன். அப்படியிருந்தும் அவர் சாகவில்லை. இதனால் கோபமான அவளோ அவருடைய கணவனின் மர்ம உறுப்பை பிடித்து நசுக்க ஆரம்பித்தாள். இதை நசுக்கியாவது என் கணவனை நான் கொலை செய்து விடுவேன் என்று கோபமாக அதை நசுக்கினார். இதனால் வலி தாங்க முடியாத அவருடைய கணவனோ அருகில் இருந்த ஃப்ரிட்ஜை தன்னுடைய காலாலேயே ஓங்கி மிதித்தார். அந்த ஃப்ரிட்ஜ் அப்படியே சரிந்து டமால் என விழுந்தது. இதனுடைய சத்தம் பயங்கரமாக இருந்தது. அந்த சமயத்தில் ஃப்ரிட்ஜுக்குள் இருந்த பாத்திரங்கள் எல்லாமே கீழே விழுந்து சிதறின. இதனால் சத்தம் மேலும் அதிகரிக்க வீட்டின் மொட்டை மாடியில் இருந்த அந்த நபரோ என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா என பதறி அடித்துக்கொண்டு கீழே ஓடி வந்தார். அந்த சமயத்தில் விழுந்த சத்தம் கேட்டு அவருடைய மகனும் எழுந்து விட்டான்.
அவன் எழுந்து சென்று வாசல் கதவை தட்டி கொண்டிருந்த வீட்டின் உரிமையாளருக்காக கதவையும் திறந்து விட்டான். அப்போது வீட்டின் உரிமையாளர் வருகிறார் என்று நாங்கள் கவனித்து, நானும் என்னுடைய நண்பனும் கவனித்து வீட்டில் ஒரு மறைவான இடத்தில் ஒளிந்து இருந்தோம். அந்த சமயத்தில் வீட்டின் உரிமையாளர் வந்து என்னாச்சு ஏதாச்சு என கேட்டார். அப்போதும் அவள் நாடகம் ஆடினாள். என்னங்க ஏங்க என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது கனவு எதுவும் கண்டீங்களா, எதுக்கு இப்படி ஃப்ரிட்ஜை உதச்சிங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு என்று நாடகம் ஆடினாள். நானும் இவள் எப்படியாவது சமாளித்து விடுவாள் என நானும் நண்பனும் வீட்டுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தோம். அப்போது அவருடைய கணவனோ, கனவெல்லாம் ஒன்றுமல்ல, எனக்கு கனவாக இருந்தால் என் கழுத்தில் எப்படி இந்த காயம் வந்திருக்கும், எனக்கு அடிவேறு ஏன் வலிக்க வேண்டும், எனக்கு எல்லாமே புரிந்துவிட்டது, உன் கள்ளக்காதனை வரவைத்து என்னை நீ கொலை செய்ய பார்க்கிறாயா? அவன் இன்னும் வீட்டை விட்டு வெளியே ஓடவில்லை. ஏனென்றால் உரிமையாளர் வீட்டின் வாசல் வழியாக தான் உள்ளே வந்தார். அதனால் அவன் ஓடியிருக்க வாய்ப்பே இல்லை. நம் வீட்டுக்குள் தான் அவன் எங்கேயோ மறைவான ஒரு இடத்தில் ஒளிந்திருக்கிறான் என அவருடைய கணவன் தேட ஆரம்பித்தார். இதனால் அதிர்ச்சியான நானும் என்னுடைய நண்பரும் அவருடைய கணவனையும் வீட்டின் உரிமையாளரையும் தள்ளிவிட்டு வேகமாக வெளியே ஓடி வந்துவிட்டோம். அப்போதுதான் அவர் வீட்டின் உரிமையாளருக்கே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை கொலை செய்ய முயன்றோம் என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் இது குறித்து ஆம்புலன்ஸுக்கும் ஃபோன் செய்தார். அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கும் ஃபோன் செய்தார். உடனடியாக காவலர்கள் வீட்டிற்கு வந்தனர். அதன் பிறகு அவளையும் கைதும் செய்தனர். அவளிடமும் விசாரணை செய்தனர். அவள் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டாள். என்னுடைய கணவன் எனக்கு இடையூறாக இருந்ததால் என் காதலனை வரவைத்து அவரை தீர்த்து கட்ட நான் முடிவு செய்தேன். ஆனால் என் கணவன் பிழைத்து விட்டார். நாங்களும் மாட்டிக்கொண்டோம் என அனைத்தையும் வாக்குமூலமாக கொடுத்தார். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி போலீசார் எங்களையும் கைது செய்தனர். அவள் தன்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டு அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார் என நாடகம் ஆடலாம் என நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் அவருடைய கணவன் ஃப்ரிட்ஜை ஓங்கி மிதித்து அதை கீழே தள்ளி பயங்கரமான சத்தத்தை எழுப்பி வீட்டின் உரிமையாளரை வரவழைத்ததால் நாங்கள் இப்போது சிக்கிக்கொண்டோம். சிறையில் கம்பி எண்ணி கொண்டும் இருக்கின்றோம்.